தாராபுரத்தில் எம் ஜி ஆரின் திருவுருவ படத்திற்கு அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அண்ணா சிலை அருகில் எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு tiruppur புறநகர் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் மாவட்ட கழக பொருளாளர் சின்னப்பன் என்கிற பழனிசாமி முன்னிலையில் வடக்கு தெரு காமராஜபுரத்திலிருந்து தாரை தப்பட்டை இசை முழக்கத்துடன் உற்சாகமாக பேரணியாக சின்னக்கடை வீதி, பூக்கடை, மொக்கை சந்திப்பு வழியாக வந்து பழைய நகராட்சி வளாகம் முன்பு எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் அங்கு அதிமுக கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் பங்க் மகேஷ் தலைமையில் தேவேந்திர தெருவில் எம்ஜிஆரின் பத்தடி உயரம் கொண்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதன் தொடர்ச்சியாக ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் அதிமுக கட்சியின் நிர்வாகிகள், இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை அணியினர், மகளிர் அணியினர் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.